அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இறைவனின் சந்திப்பு பகுதி ஒன்பது இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். இறைவனை நம்பிக்கை கொள்வது ஈமானின் முதல் அம்சமாகும். அதே போல மறுமை நாளை நம்புவதும் ஈமானின் ஒரு அம்சம். ஆனால் இன்று உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களில் பலர் இந்த மறுமை நாளை நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கிறோம். ஆனால் சிலர் எப்படி இருக்கிறார்கள் என்றால், மறுமை நாள் தானே, நாளைக்கு என்ன நடக்கும் என்பதை யார் அறிவார்கள் என்று பொடுபோக்காக இஸ்லாமியர்கள் இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் ஒட்டுமொத்த மக்களும் மறுமை நாளை நம்பிக்கை கொள்ளும் நாள் ஒன்று உள்ளது. ஆம், அதுதான் மறுமை நாள். மறுமை நாள் அன்று அனைவரும் நம்பிக்கை கொள்வார்கள். இந்த நாளைத்தானே முஹம்மது நபியும் அல்லாஹும் கூறினார்கள், இந்த மறுமை நாளை நாம் பொய்யென நம்பிவிட்டோமே என்று கை சேதப்பட்டு நிற்பார்கள். மறுமை நாளை நம்பாமல் அந்த நாளை மறுத்து கொண்டவரின் நிலை என்ன என்பதையும் அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில் கூறினான் என்பதை நாம் சென்ற தொடர்களில் பார்த்தோம். அதே போல அல்லாஹ்வை நாம் மறுமை நாளில் சந்திக்கும் பொழுது நல்லவர்கள் எப்படி இருப்பார்கள், அவர்கள் எப்படி ஆர்வப்படுவார்கள் என்பதையும் பார்த்தோம். ஆர்வப்படுவார்கள் என்பதையும் நாம் பார்த்தோம். அது மட்டும் இல்லாது இறைவனை இறை மறுப்பாளர்கள் அந்நாளிலே சந்திக்க வெறுப்பார்கள் என்பதையும் நாம் பார்த்தோம். அல்லாஹ்வை சந்திப்பதே அருளாக சிலருக்கு இருக்கும் என்பதையும் நாம் பார்த்தோம். அந்த அடிப்படையில் இன்னும் சில நபர்களை நாம் பார்க்க இருக்கிறோம். அதாவது மறுமை நாளில் நல்விதத்துடன் கூடிய இறைவனின் சந்திப்பு ஓர் ஒப்பற்ற அருள் அப்படிங்கிறதுல எல் முனையளவும் சந்தேகம் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் எல்லோருக்கும் இந்த பாக்கியம் வாய்த்து விடுமா என்றால் நிச்சயம் வாய்த்து விடாது. ஏனென்றால் அல்லாஹு தாலா சிலரை இந்த விதத்தில் சந்திக்க மறுத்து விடுவான். அவர்களுக்கு அல்லாஹ்வின் கருணை பார்வை கிடைக்கவே கிடைக்காது. அல்லாஹு தாலா யாரையெல்லாம் இவ்வாறு பார்க்க மாட்டான் என்று தன்னுடைய திருமறையிலும் ஹதீஸ்களிலும் பெரும் பட்டியலே இருக்கிறது. அதை போன்ற விஷயங்களை விரிவாக நாம் அறிந்து கொண்டால்தான் இறைவனை சந்திப்பதை விட்டும் தடுக்கப்படும் அந்த இழிவான செயலிலிருந்து நம்மால் விலகி நிற்க முடியும். அதை போன்றவர்கள் யார் யார் என்ற விபரத்தை ஒவ்வொன்றாக இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். ஏன் அதை நாம் பார்க்க வேண்டும் என்றால், அந்த பட்டியலில் இருப்பவர்கள் யார் யார், அவர்களின் தன்மை என்ன என்பதை நாம் அறிந்து கொண்டால் நாம் அந்த தவறிலிருந்தும் தீமையான காரியங்களிலிருந்தும் நம்மால் முயன்ற அளவு அல்லது அதிலிருந்து முற்றிலுமாக நாம் விலகி இருக்க வேண்டும் என்ற எண்ணம் நம்மில் தோன்றும்.
காரணம் என்ன தெரியுமா? இந்த செயல்களில் ஈடுபடுவோரை அல்லாஹ் தாலா சந்திக்க மறுத்து விடுவான். இறைவன் ஒரு சாராரை சந்திக்க மறுத்துவிட்டான் என்று சொன்னால் அவர்களை மறுமையில் காப்பாற்றும் எந்த ஒரு உதவியாளரும் இருக்க மாட்டார்கள். அவர்கள் இறுதி வரை அவர்களுக்கு எந்த ஒரு காவலர்களும் இருக்க மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் தாலா மறுக்கிறான், அவர்களை பார்க்க விரும்பவில்லை என்றால் அந்த செயலை செய்பவர்கள் எப்பேற்பட்ட பாவமான இழிவான செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் விளங்கி இருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இதன் தொடர்ச்சியை அடுத்த தொடரில் பார்க்கலாம். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.